ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி கத்திரிக்காய் வத்தல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு பத்து கத்திரிக்காயை கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதித்த பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை தண்ணியில் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக புளி கரைசல் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். இது ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். ஒரு அரை வேக்காடு வேகணும். பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இதை வெயிலில் கொட்டி நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாள் நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். கடாயில் வத்தல் பொரிக்க தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு நம்ம கத்திரிக்காய் வத்தலை எண்ணெயில் சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பரான நல்லா மொறு மொறுன்னு கத்திரிக்காய் வத்தல் தயாராகிடுச்சு. சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதம், வெரைட்டி ரைஸ் கூடலாம் சூப்பராக இருக்கும். இதை வச்சு நீங்கள் காரக்குழம்பு கூட செய்யலாம், நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.